ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஆறாவது நாமாவளியாக ஓம் பூர்ண புண்ணியதாய நமாஹம். முருகப்பெருமான் இந்த நாமாவளி பக்தர்களுக்கு நிறைந்த புண்ணியத்தை கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த இறைவனுடைய அருளானது நமக்கு எல்லா பாக்கியமும் கொடுக்கும். அதோடு இந்த புண்ணியத்தை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இறையருளால் நம்ம அடைய முடியும். இந்த இறை அருளால், அதனால தான் அனுபூதியில் சொல்லும்போது கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தால் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படின்னுவார். அப்படி இறைவனுடைய சிந்தனையோடு தானம் தர்மம் பண்ணணும். அந்த புண்ணியம்தான் நமக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுத்து மேலான சந்தோஷத்தையும் கொடுக்கும், மேலான புண்ணியத்தையும் கொடுக்கும். அதனால தான் பூர்ண, பூர்ணம்னா நிறைவு. நமக்கு எல்லா விதமான நிறைவான வாழ்க்கையை கொடுத்து நிறைவான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன் இறைவன். அதனால தான் விநாயகப் பெருமான் கையில் மோதகம் வச்சுன்னு இருப்பார். மோதக பிரியன்னு பேர். மோதகம்னாலே சந்தோஷம். அந்த மோதகத்துக்குள்ளே பூர்ணம்னு ஒரு வஸ்து வச்சுருப்பாள், இனிப்பு. அப்போ அந்த பூர்ணமான வஸ்து எப்படி மோதகத்துக்குள்ளே இருக்கோ அது மாதிரி நம்முள்ளும் இறைவன் இருக்கார். அந்த பூர்ணமான அந்த இறை சக்தி இருக்குன்றதை உணர்றது. அப்போ அந்த இறை சக்தியை நினைக்க நினைக்க நமக்கு எல்லா விதமான புண்ணியங்களும் தானாக வரும். அப்போ அந்த புண்ணியங்கள் வந்ததுன்னா நம்மளுடைய வினையானது தானாக வெதும்பிவிடும். எப்படி அந்த விதை முளைக்கும், அதே விதையை வறுத்துட்டா முளைக்காது. அது மாதிரி இந்த புண்ணியங்கள் தான தர்மங்கள் செய்யறதால நமக்கு எல்லா புண்ணியமும் கிடைக்கும். அதனால்தான் கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார், வையிர் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மின்கள். நொய் அரிசியில் பாதி, அதுலேயும் ஒரு பிளவாது யாருக்காவது கொடுங்கன்றார். ஏன்னா வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கே. நம்ம கடைசியாக போகக்கூடிய அந்த வழிக்கு எப்படி நம்மளுடைய நிழல், நம்ம உடம்பு நிழல் நமக்கு பயன்படாதோ, நம்ம உடம்பு நிழல் தெரியும், ஆனால் அதில் போய் நின்னா கால் சுடாமல் இருக்குமானா கிடையாது. நம்ம அப்படி போனால் அது அந்தாண்ட தாண்டி போயிடும். எப்படி நம்மளுடைய உடம்பு நிழல் நமக்கு பயன்படாதோ அது மாதிரி எப்பேற்பட்ட செல்வங்கள் எது இருந்தாலும் நம்ம கூட வராது. கூட வரக்கூடியது எது அப்படின்னா நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான். அந்த தான தர்மம் செய்ய முடியலைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நொய்யில் பாதியாவது கொடுங்க அப்படின்றாரு. அது மட்டும் இல்லை, நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல், இது மூணுமே அறத்தை மனத்தாலும் வாக்காலும் காயத்தாலும் செம்மைப்படுத்திடும். அப்போ இதெல்லாம் கடைபிடித்தாலும் புண்ணியம் கிடைச்சிடும். இருக்க பொருளில் என்ன இருக்கோ அது பிறருக்கு கொடுக்குற எண்ணம் வந்ததுன்னா எல்லா புண்ணியமும் தானாக கிடைக்கும். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் பூர்ண புண்ணிய வடிவமாக பக்தர்கள் நிறைந்த புண்ணியத்தை கொடுப்பவராகவே இருக்கார் அப்படின்றது தான் நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பூர்ண புண்ணியதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.